நம்மை தீமையிலிருந்து விட்டு விலக்கி நம்மை நன்மையினாலே முடிசூட்டுகின்ற பொழுது பிரியமானவர்களே, நாம் எப்படி இருப்போமா? வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதேயும் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற 119வது சங்கீதத்தின் 4வது பாகம் 25லிருந்து 32 வசனங்கள். இந்த 8 வசனங்களிலே 4 விண்ணப்பங்களை வசனத்தை மையமாக தாவீது வைக்கின்றதையும், 3 விண்ணப்பங்கள் தன்னுடைய வாழ்க்கைக்காக வைக்கின்ற விண்ணப்பத்தையும் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் தலைப்பு கட்டளைப்படி நடக்க உறுதியான தீர்மானம் எடுக்கின்ற தாவீதாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். அதாவது வசனத்தின்படி உறுதியாக தீர்மானம் எடுக்கின்றார். சரி, வசனத்தின்படி 4 விண்ணப்பம் என்ன வைக்கிறாரு அப்படின்னு பார்ப்போமே. ஆனால் 25வது வசனத்திலே உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். முதல்ல என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நான் செத்தவனை போல இருக்கின்றேன் என்று சொல்லுகிறார். அப்போ என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற என் ஆத்துமா உயிரடையக்கூடிய ஒரு சேனையாக மாற வேண்டும். முதல்ல என்னை வசனத்தின்படி உயிர்ப்பியும். இரண்டாவது 26வது வசனத்திலே உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்று சொல்லுகிறார். எனக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே, டீச் மீ என்று சொல்லுகிறார். எனக்கு போதித்தருளுங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது, நிறைய நேரத்தில் நான் தவறுகளை செய்கின்றேன் என்று போதித்தருள சொல்லுகிறார். உயிரடைய செய்ய சொல்லுகிறாரு. ரெண்டாவது போதிக்க சொல்லுகிறாரு. மூன்றாவது பார்க்கும்போது 27வது வசனத்திலே உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும். எனக்கு உணர்த்துங்க ஆண்டவரே, நான் உணராதவனாக இருக்கிறேன், செத்த இருதயத்தை உடையவனை போல இருக்கிற ஆண்டவரே, make me feel your word Lord என்று சொல்லி, அந்த ஃபீலிங்கே எனக்கு இல்லை ஆண்டவரே, மறுத்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான்காவது பார்க்கும்பொழுது உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்று 28வது வசனத்தில் சொல்லுகிறார். ஆக இந்த 4 விண்ணப்பங்களை வைக்கின்றார். என்னை உயிர்ப்பியும், எனக்கு போதியும், எனக்கு உணர்த்தியருளும், என்னை எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. நாம கூட சொல்லலாம் இல்ல, ஆண்டவரே என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நான் செத்தவனை போல இருக்கேன், ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன், எனக்கு உணர்த்தியருளும் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் வல்லமையை உணர்த்தியருளும், சத்தியத்தின் வல்லமையை உணர்த்தியருளும், எனக்கு போதித்தருளும், teach me your ways Lord, என்னை எடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே, நான் ரொம்ப உட்கார்ந்து சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி அங்கே நாம கூட ஜெபிக்க முடியும். தனக்காக என்ன சொல்லுறாரு? மூன்று காரியங்கள் தனக்காக சொல்லுகிறாருன்னு சொன்னீங்களே, என்னன்னு பார்க்கும்போது 29வது வசனத்தை பார்ப்போம். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். பாருங்க, நான் பொய் வழியில நடந்துட்டு இருக்கேன் ஆண்டவரே, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். Grant me, O Lord, and relieve me from the false walk of my way. ஆண்டவரே, நான் பொய் வழியில நடந்துட்டு இருக்கேன். My ways are not right, Lord என்று இன்னைக்கு நாம சொல்லும்போது பொய் வழியிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவித்து நம்மை அவருடைய வசனத்தின்படி நமக்கு அருளச் செய்வாராம். பிரியமானவர்களே, 31வது வசனத்திலே மூன்றாவது விண்ணப்பம் பாருங்க. உமது சாட்சிகள் மேல் பற்றுதலாய் இருக்கிறேன், கர்த்தாவே என்னை வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதேயும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய சாட்சிகள் மேலே நான் பற்றுதலாக இருக்கேன், உம்முடைய வசனத்தின் மேலே நான் பற்றுதலாக இருக்கேன், உம்முடைய வழியில நான் நடக்கணும், உயிர்ப்பியும், என்னை உணர்த்தியருளும். இப்படியெல்லாம் நாம் சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை உயிரடையக்கூடிய சேனைகளாக மாற்றும் பொழுது, உணர்வுள்ளவர்களாக மாற்றும் பொழுது, அவர் நமக்கு போதித்து வழி நடத்தும் பொழுது பிரியமானவர்களே, அவர் நம்மை தீமையிலிருந்து விட்டு விலக்கி நம்மை நன்மையினாலே முடிசூட்டுகின்ற பொழுது பிரியமானவர்களே, நாம் எப்படி இருப்போமா? வெட்கத்துக்கு உட்பட பண்ணாதேயும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை வெட்கத்துக்கு உட்படுத்த பண்ண மாட்டார் பிரியமானவர்களே. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து செபிக்கின்ற இந்த தியானத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற ஒவ்வொருவருடைய சூழ்நிலையை அறிவீர்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு உயிரடைய செய்ய வேண்டும் என்றால் உயிர்ப்பியும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு உணர்த்தி அருள வேண்டும் என்றால் உணர்த்தி அருளும், போதித்தருள வேண்டும் என்றால் போதித்தருளும். ஆனால் அவர்கள் வெட்கத்துக்கு உட்படுத்த பண்ணாமல் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மீது ஆண்டவரே நாங்கள் நம்பிக்கையோடு பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.